ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி முழு நெல்லிக்காயில் ஒரு ஜாம் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு அரை கிலோ அளவுக்கு நம்ம நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து தண்ணியில் வேக வச்சு ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லாட்டி தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஒரு இரும்பு கடாயில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம நெல்லிக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நெல்லிக்காய் வந்துருச்சு. இதை நம்ம இப்படி பண்ணாவே இந்த நாலு பக்கம் அப்படியே அதுவாகவே எடுத்துகிட்டு வந்துடும். விதை தனியாக சதை தனியாக எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே பிச்சு பிச்சு போட்டுக்கலாம். விதையை மட்டும் தனியாக நீக்கிடுவோம். இங்கே பாருங்க இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், விதையை நீக்கிட்டு நம்மளுக்கு இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. இது மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிடுவோம். மிக்சியில் எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக நைஸாக அரைச்சிக்கலாம். நம்ம நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். ஐம்பது கிராம் அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெல்லத்தை போட்டுக்கலாம். இப்போ வெல்லம்லாம் கரைஞ்சிச்சு. இப்போ நம்ம வடிகட்டிக்கிடுவோம். வெல்லத்தில் கீழே தூசிலாம் இருக்கும், அதனால் நம்ம வடிகட்டிக்கலாம். வடிகட்டின வெல்லத்தை மறுபடியும் அந்த கடாயிலே ஊற்றிக்கலாம். அரைச்ச நெல்லிக்காய் பேஸ்ட்டை போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். நல்லா விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம சுக்கு பொடி வச்சு பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். நம்மளுக்கு சூப்பரான நெல்லிக்காய் ஜாம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.